வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சிம்பிள் மெத்தடில் அவியல் கூட்டு செய்ய போகிறோம். வாங்க பார்த்துருவோம். நம்ம அவியல் கூட்டுக்கு எல்லா காய்கறியும் நீள நீளமாக தான் நறுக்கி வைக்கணும். அப்போ அது வந்து பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து வாழைக்காய், கத்திரிக்காய், சேனக்கிழங்கு இது எல்லாமே வந்து தண்ணியில் போட்டு நறுக்கி வச்சுக்கோங்க. இல்லாட்டி வந்து அது கருத்து போயிடும். அப்புறம் நம்ம வாங்கின இலவங்காய் வந்து யூஸ் பண்ணவே இல்லை, அது அழுவி போச்சு. அப்புறம் வந்து இதுக்கு பெஸ்ட்டு வந்து தேங்காய் எண்ணெய் தான். தேங்காய் எண்ணெய் தான் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். தேங்காய் எண்ணெய் கடுகு பொரிஞ்ச உடனே பல்லாரி, மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு வந்து நறுக்கி வச்சுருக்கிற காய்கறி எல்லாமே போட்டு நல்லா வதக்கணும். மூணு நிமிஷம் போல் வதக்குங்க. வதக்கிட்டு வந்து ஒரு பாதி எலுமிச்சை அளவு புளி எடுத்து கரைச்சி ஊற்றுங்க. ஊற்றிட்டு வந்து கொஞ்சம் அந்த காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டு மூடி வச்சு வேக வைங்க. அது காய் வேகிறதுக்குள்ளே ஒரு அரை மூடி தேங்காய், ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மஞ்சள் போட்டு நல்லா கொர கொரன்னு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்து காயெல்லாம் வெந்த உடனே அதில் போட்டு நல்லா கிண்டி அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வேக வைங்க. வேக வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சுவையான அவியல் கூட்டு தயார். அவியல் கூட்டு இன்னும் ரெண்டு மெத்தடில் செய்யலாம். நம்ம அதை வரப்போகிற வீடியோலலாம் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.